Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, காலிஃப்ளவரும் கேரட்டும் வச்சு அருமையான ஒரு கிரேவிங்க. மசாலா வறுத்து வதக்கி அரைச்சி வச்சுருக்கேன். வாங்க வீடியோவில் போய் இந்த கிரேவி சும்மா எப்படி வச்சான்னு தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு ஒரு காலிஃப்ளவர் பெருசோ சிறுசோ உங்களுக்கு தகுந்த மாதிரி வாங்கிட்டு வந்துருங்க. அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடுங்க. அதில் பச்சை கலரில் புழு இருக்கும். அதனால் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அந்த காலிஃப்ளவரை வெட்டின காலிஃப்ளவர்லாம் அதுக்குள்ளே இறக்கி விட்டு கல் உப்பை போட்டு ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் அந்த தண்ணியில் வைங்க. அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. அந்த புழு பூச்சி எல்லாம் சேர்த்து தண்ணியில் மிதக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் கழுவிக்கலாம். வானொலி அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயிலை ஊற்றிக்கங்க. ஆயிலை காய வச்சு இப்போ என்ன பண்ண போகிறோம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு அடுப்பை சிம்மிலே வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா வதக்கி அரைச்சி நம்ம வைக்க போகிறோம். அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வதக்கிக்கோங்க, ஓகேவா? வதக்கிட்டு இப்போ என்னென்ன சே சேர்த்து முதல்ல சேர்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம்பு இருக்குல்ல, கிராம்பு அது ஒரு அஞ்சாறு கிராம்பு அதில் சேர்த்துங்க. அதுவும் நல்லா வாசனை கொடுக்கும். கிராம்பு இருந்தாலே வாசனை அடிக்கும். நம்ம கிரேவி மாதிரி செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து புதினா, புதினா போட்டிங்கன்னா செம்ம வாசனை, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக ஒரு நாலே நாலு முந்திரி பருப்பை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிங்க. இதை ஆற வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ என்ன செய்கிறேன்னா, அஞ்சு நிமிஷம் ஆச்சு, அவங்க ஊறிட்டாங்க. அவங்கள வடிகட்டி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அழுக்கு அந்த பூச்சி கிச்சி புழு அதெல்லாம் போயிடும். அந்த கல்லுப்பெல்லாம் போடுறதுனால அந்த வாடை அதெல்லாம் எடுத்துரும். இது வரைக்கும் எல்லோரும் செய்கிறப்ப தான் செஞ்சுருப்பீங்க. இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோம், நீர் சத்து அதிகமாக கொஞ்சம் இருக்கும். அந்த தண்ணி சுண்டிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். அதுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, காலிஃப்ளவர் நல்லா தண்ணியை வடிச்சிட்டு அந்த மசாலா வறுத்த பாத்திரத்தை கழுவிட்டு அந்த வாணலி அடுப்பில் வைங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றுங்க. ஆயில் ஊற்றிட்டு தண்ணி வடிய வச்சுருக்கோம்னா காலிஃப்ளவர் அவங்களாம் அதுக்குள்ளே இறக்கி விடுங்க. இறக்கி விட்டு ஒரு வதக்கு வதக்கிடுங்க. சில பேருக்கு அந்த காலிஃப்ளவர்லேருந்து வர வாடை பிடிக்காது, சரியா? அதுக்கு தான் சுடுதண்ணியில் போட்டு தண்ணியை வடிச்சிட்டு எண்ணெயில் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டோம்னா அந்த வாடையெல்லாம் எடுத்து நீர் சத்தெல்லாம் நல்லா நல்லா உறிஞ்சிரும். அந்த வாடையே இருக்காது. சாப்பிட்றப்ப நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு இதையும் எடுத்து ஒரு இடத்துல வச்சுருங்க. வச்சுட்டு அதே வாயில ரெண்டு ஸ்பூன் ஆயிலை ஊற்றுங்க. ஆயிலை ஊற்றிட்டு பட்டை, இந்த கிராம்பு, சோம்பு, உங்களுக்கு என்னென்ன மசாலா ஐட்டம் தேவைப்படுதோ அந்த ஐட்டத்தெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு வந்து போட்டு மசாலா அரைக்கணும் அரைக்கலாம். இப்போ பேஸ்ட்டாக இருக்கிறனால நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ காலிஃப்ளவருக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரம் வதங்குவாங்க, சரியா? நம்ம அரைச்சி வச்சுருக்க பாருங்கள் தண்ணி ஊற்றி மசாலா அவங்களே உள்ளே இறக்கி விட்டு நல்லா எண்ணெயிலே ஒரு வதக்கு வதக்கிட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ வந்து என்னென்ன மசாலா சேர்க்கணுமோ சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு அவங்களே ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க பாருங்க. கேரட்டை வந்து தோலை சீவிட்டு ஒரு சின்ன கேரட்டை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த கேரட்டு காலிஃப்ளவர் சேர்த்து செஞ்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். வதக்கி வச்சுருக்க காலிஃப்ளவரையும் உள்ளே இறக்கி விட்ருங்க. கேரட்டு சீக்கிரமே வந்துடும். காலிஃப்ளவர் ஏற்கனவே சுடுதண்ணிலையும் போட்டாச்சு, ஒரு வதக்கம் வதக்கியாச்சு. இப்போ மசாலா மேலே படுற அளவுக்கு நல்லா வதக் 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 வதக்குன்னு வதக்கிடுங்க. வதக்கிட்டு காலிஃப்ளவர் மூழ்கிற அளவுக்கு மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை அதை தலையில் ஊற்றுங்க.
அடுப்பை சிம்லேயே வச்சுருங்க. நல்லா கொதித்து எல்லாம் வெந்துட்டு இருப்பாங்க. நீங்கள் போய் ஏதாவது டிவி பார்க்குற வேலை, சீரியல் பார்க்குற வேலை, எடிட் பண்ணுற வேலை, மற்ற வேலை எந்த வேலை இருந்தாலும் பார்த்துட்டு வாங்க. அவங்க பாட்டு சிம்லேயே இருப்பாங்க, அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அப்புறமா வந்து தட்டை திறந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சிம்லேயே வச்சுட்டு பத்து நிமிஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் சுண்டி அப்படி சும்மா தக தக தகன்னு இருப்பாங்க. உங்களுக்கு இதை அப்படியே சாதத்தை சுட சுட வச்சு குழம்பு மாதிரி வச்சு எடுத்து போட்டு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் சாம்பாருக்கு சைடிஷாக வைக்கிறனால நல்லா சுண்ட விட்டுட்டேன். இப்போ லாஸ்ட்டு ஃபைனல் டச்சு கொத்தமல்லி தலையை போட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து கஸ்தூரி மெட்டி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்குது, அதனால் நான் அதை எடுத்து ஒரு ஸ்பூன் எடுத்து கசக்கிட்டு மேலால் போட்டு இறக்கி வச்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவல் சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசத்தெல்லாம் அருமையான சைடிஷ்ஷு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காலிஃப்ளவர் இந்த மாதிரி யாருமே செஞ்சுருக்க மாட்டாங்க, சுபாவால் மட்டும்தான் செய்ய முடியும். ஓகே பாய், நன்றி, வணக்கம்.